அதனால தாங்க ஐயா உச்சமாக இருக்கு மகரத்துல. அதனால தான் இன்னும் திருமணம் அமையலையான்னு கேட்குறேன்.
ஆமா, தாமத திருமணம் தான் ஆகும். ஏன்னா கன்னியா லக்னத்துக்கு 3 8 குடையவர் எங்க இருக்கார்? யோக ராசியில போய் உச்சமா இருக்கார். அப்ப நீங்க 25 வயசுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா வேற கல்யாணம் தான் ஆகும். ஏன்னா உங்களுக்கு லக்னத்தோட பாவி வலுப்படுறானே, பாவி வலுப்பட்டா ஒருத்தரால ஏமாற்றப்பட்டு மறுபடியும் வேற திருமணம் வரும். அது தள்ளி போகும். இறைவனுடைய அருளால தள்ளி போயிடுச்சுன்னா 27 வந்துருச்சுன்னா ஒன்றும் பயம் இல்லை.
அப்படிங்களா?
அதுக்கு முன்ன பண்ணக்கூடாது.
சந்தோஷங்க ஐயா.
27க்கு முன்ன பண்ணுனா ஏமாந்துரும்.
நான் இன்னும் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன், கல்யாணம் இன்னும் அமைய மாட்டேங்குதே அமைய மாட்டேங்குதுன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை, அதுதான் அந்த லக்னத்தோட பாப கிரகம் உச்சமாயிட்டார்.
ஆ, ஆமாம் ஆமாம்
செவ்வாய்ங்கிறவர் போர் கிரகம்.
ஆமாங்க ஐயா.
அப்போ அதில் அது பண்ணியிருந்தீங்கன்னா போர், போராட்டம், சண்டை சச்சரவாக இருக்கும்.
அப்போ 27 வயசுல திருமணம் அமைஞ்சா பரவாயில்லைங்கிறீங்க.
27ல தானா கூடி வரும்.
நன்றிங்க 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 நன்றிங்க
அதனால நீங்கள் டிலே ஆகுதுன்னு பயப்படவே வேண்டியதில்லை. டிலே ஆகாமல் இருந்திருந்தா தான் தப்பு.
நன்றிங்க. சரிங்க சரிங்க.
யாராவது ஒருத்தர் உங்களில் யாராவது ஒருத்தர் அவங்க ஜாதகத்தை அவங்களே பேசணும். அப்போ அவங்க ஜாதகத்தை எந்த அளவுக்கு அவங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். யார் வர்றா? நீங்க ஏற்கனவே கேட்ட ஒருத்தர் ஒரு தடவை தான் கேட்கலாம், வேற யாருக்காவது வாய்ப்பு கொடுங்க. உங்க ஜாதகத்தை நீங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்களா? யார் வேணாலும் சொல்லுங்க. அவங்க ஜாதகத்தை அவங்களே சொல்லணும். அவங்க ஜாதகத்தை அவங்க எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும்.
ஐயா வணக்கங்கய்யா. என்னோட ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே சூரியன் செவ்வாய்.
அங்க பார்த்து சொல்லுங்க. எல்லாரும் சலசலன்னு இல்லாம கவனிக்க பார்க்கலாம். கிடைக்கிறதே ஒரு நாள் வாய்ப்பு, அதையும் தவறு விட்டா எப்படி?
ஐயா வணக்கங்கய்யா. லக்னம் வந்து மீன லக்னங்கய்யா.
மீன லக்னம், மீன லக்னம்.
லக்னத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் புதன் சனி கேது இருக்காங்க.
லக்னத்திலேயே சூரியன் செவ்வாய்
சனி புதன் கேதுங்கய்யா.
4 கிரகமும் அங்கே இருக்காங்க.
அஞ்சு கிரகங்கய்யா. அதனால் வந்து இந்த லக்னக்காரர் வந்து எதையுமே வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் முயற்சி செய்யாமல் அடைய முடியாது. நிறைய டைம் முயற்சி பண்ணி தான்.
உங்க ஜாதகம் தானே 5 கிரகம் இருக்குல்ல, எந்த வீட்டில் இருக்கார் லக்னத்துக்கு?
என்னதுதாங்க. ஆமாங்கய்யா. மீன லக்னத்திலேங்கய்யா.
லக்னத்துல 5 கிரகம் இருக்கார். அப்ப இது ரொம்ப அதிகபட்சம் over advance mind.
ஐயா
Over advance mind. இப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா, அப்படி இருக்குமா, இப்படி இருக்குமான்னு ரொம்ப ஆராய்ச்சி பண்றோம். அது ஏதாவது ஒண்ணு இதுதான் ஃபைனல் பண்ணா சக்சஸ் ஆயிரும்.
ஓகே ஓகே
இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, அது பண்ணலாமா, இது பண்ணலாமான்னா தான் பாதிக்கும்.
ஓகேங்க.
5 கிரகம் இருந்தா கிரக யுத்தம் இருக்கா?
கிரகயுத்தம் இல்லைங்கய்யா.
கிரக யுத்தம் இருக்கா?
இல்லைங்க, கிரகயுத்தம் இல்லைங்க.
இல்லையா? அது எப்படி இல்லாம இருக்கு?
செவ்வாய் 6, செவ்வாய் புதன் இருக்குங்க.
இல்ல, கிரக யுத்தம் இருக்கா இல்லையா?
இருக்குங்க, இருக்குங்க. செவ்வாய்க்கும் புதனுக்கும்.
முதல்ல அவங்க ரெண்டு பேரும் யுத்தம் தான்.
ஓகே.
ரெண்டு பேரும் சண்டைக்காரர் தானே. செவ்வாய் புதன் நண்பர்களா?
இல்லைங்க.
அங்க ஒருத்தர் கெட்டு போயிட்டார்ல.
ஆமாங்க.
அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த கிரக இடத்தில் பண்ணுமில்ல. அப்ப விடாமுயற்சி எடுக்கணும். கஜினி முகமது எத்தனை தடவை படை எடுத்தான், ஜெயிச்சாரா இல்லையா?
ஆமாங்க.
அந்த மாதிரி விடாமுயற்சியில செயல்பட்டப்ப வந்துடும்.
ஓகேங்க. ஓகேங்க.
ஆனா விடக்கூடாது. தோல்வி வந்து வெற்றியினுடைய அறிகுறி.
ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு தசை நடக்குதுங்கய்யா. குரு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல தனுசு ராசியில பூராட நட்சத்திரத்தில் இருக்காருங்க.
சொந்த வீடு, ஆனா சத்துரு நட்சத்திரம்.
ஆமாங்க, சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருக்காருங்க.
அதான் சொந்த வீடு அவருக்கு குருவுக்கு, நட்சத்திரம் சுக்கிரது.
இப்போ 3 8 கூடிய சாரத்தில் இருக்கிறதுனால இது நன்மையாக இருக்குமாங்கய்யா?
அதெல்லாம் ஒண்ணு கிடையாது. அவர் எந்த நட்சத்திரத்தினாலும் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும்.
ஓகேங்க.
எந்த நட்சத்திரத்தினாலும் இந்த கிரகம் உங்களுக்கு நன்மைதான் செய்யும், பாதிப்பு செய்யாது.
ஓகேங்க.
3 8 குடையவர்னு நீங்க பார்க்க கூடாது.
சரிங்க.
3 8 குடையவர் குரு அல்ல, சுக்கிரன் தான்.
சரி. ஓகேங்க.
குரு அவர் வீட்டில், அதுதான் அதுலதான் குருவுக்கு அந்த பவர்.
ஓகே.
அதனால குரு நன்மையே செய்வார். பத்திலோர் பாவியாகிலும் இருக்கணும்.
ஓகேங்க.
10 காலியா இருக்கக்கூடாது. 10ல ஒரு பாவியாகிலும் இருக்கணும் சாத்தம். ரைட்.
ஓகே, நன்றிங்க.
இப்போ உங்களுக்கு ஒரு கடந்த காலத்துல கொரோனான்னு ஒரு நோய் வந்தது. அதை யாரும் ஜோசியர் சொல்லலேன்னு சொன்னாங்க. கொரோனாங்கிற பேர் அவங்க வச்சுக்கிட்டது. வைரஸ் நோய் தனுசு ராசியில 6 கிரகங்கள் கூடுது. மிகப்பெரிய ஒரு வைரஸ் வந்து ஏகப்பட்ட உயிர்களை பழிவாங்கும். இப்ப அடுத்த சனி பகவான் மீனத்துக்கு வர போறாரு. மார்ச் 28, 29 மீனத்துல வர்றாரு இல்லையா? மீனத்துக்கு வந்தாருன்னா இப்ப 6 கிரகம் மீனத்துல கூடுது. ஆல்ரெடி நான் டிவியில பேசிட்டேன். மீனத்துல 6 கிரகம் கூடுறதுனால இது ஒரு டேஞ்சரஸ் பீரியடு, கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஒன்று. இன்னொரு விஷயம், எப்பெல்லாம் ஏதாவது ஒரு விஷயம் யாராவது ஒரு சொன்னாங்க, வேர்ல்டு வார் வந்தது தெரியுமா உங்களுக்கு? வார் வந்த செய்தி கேட்டிருக்கிறீங்களா இல்லையா? கேட்கலையா? வார் வந்ததுன்னு காதுல கேட்டதே இல்லையா யாரும்? வார் வந்தது கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? அப்ப நம்ம ஜோதிடர்கள் யாராவது அந்த வார் எந்த கிரகத்தினுடைய தொடர்புல வந்ததுன்னு பார்த்தீங்களா?
இப்ப ஆல்ரெடி இன்னைக்கு நடக்கிறது பூரா நான் ஏற்கனவே டிவியில சொல்லியாச்சு. இருந்தாலும் நீங்க பார்த்தீங்க இல்லையா சொன்னேன். செவ்வாய் வந்து யாரை பார்க்கறாரு? சனியை பார்க்கறாரா? எட்டாம் பார்வையுடைய எட்டாம் பார்வையில பார்க்கறாரா? சனி செவ்வாயை பார்க்கிற போதெல்லாம் யுத்தங்கள், போர், பயம், ஆபத்து, இயற்கை சேதம் இதெல்லாம் நடந்தே தீரும். எவ்வளவு கேர்ஃபுல்லா இருந்தாலும் நடக்கும். ஏன்னா அவர் போர்க்கிரகம். சனி என்ன என்ன பாம். என்னங்க, இரும்புக்குள்ளேயே தானே இரும்பு மேக்னெட் எடுக்கிறாங்க. அப்ப தண்ணிக்குள்ளேயே கரண்ட் இருக்குல்ல, சீ கரண்ட்னு. செவ்வாய் எந்த கிரகம், என்ன தத்துவம் செவ்வாய்? செவ்வாய் அக்னி தத்துவம் இல்லையா? அக்னி தத்துவ கிரகம் ஜல தத்துவத்தில் இருக்குது. இப்போ விளையாடிக்கிட்டு நம்ம ஜோசியம் சொல்லலாம். அக்னி தத்துவ கிரகம் ஜல தத்துவத்தில் இருக்குது. காற்று தத்துவத்துல சனி இருக்காரு. காற்றுல இருக்கிற கிரகத்தை அக்னி தத்துவம் தண்ணியில இருந்து பார்க்குது. அப்ப புயல் வரும் தானே. ராகு ஜலராசியில் இருக்கார் மீனத்துல. அப்ப இது வந்து ஒரு சரியான 2026 வரைக்கும் சரியான காலம் அல்ல. அப்ப உஷாரா இருக்கணும். இப்ப நீங்க ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இந்த நேரம் இந்த மாதிரி வருதுன்னு சொன்னா யார் பீஸ் கொடுக்கறா? ஒரு அன்பர் பேசுறாரு, ஜாதகம் ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டு 30 பேருக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கேட்பாங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது. Palmistry and astrology is the personal life diary. அவங்களுக்கு மட்டும்தான் அது பேசும். ஹியூமன் பாடி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரக நிலை இருக்குது. நாலாம் இடம் தாய் ஸ்தானம்னா ஏன் நாலாம் இடம் வாகனத்துக்கும் ஸ்தானம் அதுதான் இல்லையா? நாலாம் இடம் தாய் ஸ்தானம் கூட வாகனத்துக்கு கூட. அப்ப நாலாம் இடத்தை வாகனம் வாங்கும் போது நாள் பார்த்துக்கணும். தாயை பத்தி சொல்லணும்னா தாயோட சேர்த்து வாகனம் உங்களுதையும் பார்க்கணும். அப்பதான் நாலாம் இடத்துல என்ன நடக்கும்னு சொல்ல முடியும். நான் ஏற்கனவே சொன்னேன், இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் நிறைய சொல்லிட்டேன், நீங்க பார்க்காம இருந்தா கேட்போம். இப்போ ஒரு ஜாதகத்துக்கு தாய் வீடு எத்தனாவது வீடுமா? தகப்பன் வீடு? இதை தான் ரொம்ப பேர் சொல்லி மாட்டிக்கிறாங்க. தாய் வீடு 4ன்னா அங்கிருந்து 7 தானே அந்த அம்மாவுக்கு புருஷ வீடு வரும். உங்க லக்னம் ஒரு உங்க வீடு ஒரு ஏதோ ஒரு லக்னம் வச்சுங்க, ஒரு ரிஷபமோ துலாமோ ஏதோ, அதுக்கு 7வது வீடு தானே புருஷ வீடு. அப்ப உங்க அம்மாவுக்கு மட்டும் வேற வீடு புருஷ வீடு வருமா? 7ஆம் வீடு தானே வரும். அப்ப 4க்கு 7 எத்தனாவது வீடு? 10வது வீடு. நீங்க 9வது வீடு அப்பாவுக்கு எப்படி சொல்லுவீங்க? அது பாக்கிய வீடு.
அது பாக்கியம் இல்லை 9. அப்புறம் எப்படி அப்பா வீடுன்னு சொல்றது? அங்கதான் நம்ம முன்னோர்களை தன்னோட அறிவை அங்க பயன்படுத்துறாங்க. ஒரு பேசு ஒரு நோட்டில் சேர்ந்தாதான் லைட் எரியும் இல்லையா? அப்போ ஒரு கேந்திரமும் ஒரு திருகோணமும் சேர்ந்தா தான் ஒரு உயிர் உற்பத்தி ஆகும். அதுக்காக ஏழை தூக்கி மாத்தி போட்டாங்க. ஒன்று டம்மி தான். என்னங்க, பேச நோட்டில் போட்டால் பேசுல தான் கரண்ட் வரும், இன்னொரு வயர் டம்மியாக தான் இருக்குது. அப்படித்தான் நாங்கெல்லாம் இருக்கிறோம். பேச மனைவி ஆயிடுறாங்க. அவங்க பேசத்தானே பார்க்குறாங்க எல்லாரும். எங்க பேச யார் பார்க்குறாங்க? யாராவது ஒருத்தர் மகாவிஷ்ணு மாதிரி மாப்பிள்ளை வந்தாரு சொல்லியிருக்காங்களா? பார்க்கவே சைக்காட்டி கூட பொண்ணு மகாலட்சுமியா இருக்குதுங்கிறாங்க. தப்பா எடுத்துக்காது. பொண்ணை மட்டும் மகாலட்சுமியா, நாங்கள் அப்படி இருக்கக்கூடாதா என்ன? ஆனால் வாய் வார்த்தை தான் ஒரு ஆறுதலுக்கு சொல்லுங்களேன். எல்லாரும் பொண்ணுக்கே சொல்லிக்கிட்டு போய்கிட்டு இருந்தா நாங்கள் என்ன பாவம் பண்ணோம்? அந்த மாதிரி அவங்க ஆராய்ச்சியில் ஒரு கேந்திரமும் ஒரு திருகோணமும் சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு உயிர் உற்பத்தி ஆகும். கேந்திரமும் கேந்திரமும் உற்பத்தி ஆகாது. இப்போ கேந்திரமும் கேந்திரமும் கூட இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறான்னு ஃபாரின்லாம் சொல்லிட்டாங்க. சொல்லிட்டாங்களா இல்லைங்களா? ஃபாரின்லாம் கோர்ட்டில் கூட சொல்லிட்டாங்க கேந்திரமும் கேந்திரமும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு. ஆனால் குழந்தை பிறக்குமா? அப்போ ஒரு கேந்திரமும் திருகோணமும் சேர்ந்தாதான் பிறக்கும் இல்லையா? அது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. நம்ம ஜோதிடத்தில் வந்து சொல்ல முடியாத ஒரு விஷயம் இல்லவே இல்லை. எதை கேட்டாலும் சொல்லலாம். நீ வேணா கேட்டு பாருங்க, எதை வேணா கேளுங்கள, எதை வேணா நீ கேளுங்க. அப்ப ஜாதகத்தை சொல்லும் போது அடுத்த கட்டத்தில் என்ன பண்ணா ஜாதகத்தோட கைராகியும் சேர்ந்து படிச்சுக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஜாதகத்தோட கைரேகையும் சேர்ந்து படிச்சுக்கணும். இப்ப அவர் ஒரு சுவாதி நட்சத்திரம்னு சொன்னார். நம்ம முன்னோர்களுடைய ஆராய்ச்சியில மிருகசீரிசம், மகம், சுவாதி, அனுசம் இந்த 4 நட்சத்திரத்துக்கு பொருத்தமே பார்க்க வேண்டாம்ட்டாங்க. சொல்லியிருக்காங்களா இல்லையா? அது யாராவது ஏத்துக்கிறாங்களா?